வணக்கம் நண்பர்களே, இப்போது நம்ம பார்க்க போகிறது உணவு சமைத்த பாபா. பாபாவின் புகழ் பரவ பரவ சீரடிக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே சென்றது. ஆரம்ப காலங்களில் வந்தவர்கள் பாமரவர்கள் பாமரர்கள் படிப்பு அறியாதவர்கள், சமய உணர்வு உள்ளவர்கள்தான். ஆனால் அந்த நிலை மாறியது. அறிஞர்கள், வழக்கறிஞர்கள், தத்துவ வித்தகர்கள், சமய பெரியார்கள், இன்ஜினியர்கள், அரசு அதிகாரிகள், ஊழியர்கள் என்று பல்வேறு தரப்பினரும் பாபாவை தரிசிக்க வந்தனர். வாழ்க்கை போராட்டத்தில் நசிந்து போனவர்கள், இனம் புரியாத மன போராட்டங்களில் இடிந்து போனவர்களெல்லாம் கரை புரளும் கோதாவரி வெள்ளம் போல் பாபாவை தேடி வந்தனர். ஆனால் பாபா எப்போதும் போல் அமைதியாக தான் இருந்தார். தம்மை தரிசிக்க இவ்வளவு பெரிய கூட்டமா என்று கணக்கு போட்டு அதற்கு ஏற்ப தன்னை மாற்றிக் கொள்ளவில்லை. வருகிறவர்கள் தட்சணை கொடுக்க ஆரம்பித்தார்கள் வாங்குவார் ஆரம்பித்தார்கள் வாங்குவார். அடுத்த நிமிடமே அருகில் உள்ள ஏழைகளுக்கு அள்ளி இறைத்து விடுவார் நமது பாபா. அன்றைக்கு தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும் என்று பாபா தீர்மானித்ததால் அந்த பொறுப்பையும் தாமே சுமந்து கொள்வார். தட்சணையாய் வந்த தொகையோடு கதை வீடி கடை வீதிக்கு போவார். சோளம், கேழ்வரகு மாவு, வாசனை பொருட்கள் அனைத்தையும் அவரே வாங்குவார். சுமந்து வருவார் அதையும். சோளம், கோதுமை அரைக்க ஒரு திருகை வைத்திருந்தார். அந்த திருகையால் அவரே மாவு அரைப்பார். அந்த திருகை இன்றும் உள்ளது. மசூதிக்கு முன் பக்கம் உள்ள திறந்த வெளியில் அடுப்பு மூட்டுவார். அடுப்பின் மீது ஹண்டி என்ற பாத்திரத்தை வைப்பார். ஐம்பது பேர்களுக்கு உணவு சமைக்க ஒரு ஹண்டி, நூறு பேர்களுக்கு உணவு சமைக்க இன்னொரு பெரிய ஹண்டி. சமயங்களில் அவர் சர்க்கரை பொங்கல் தயார் செய்வார். சமயங்களில் ஆட்டுக்கறி வாங்கி வரச் சொல்லி புலவு தயார் செய்வார். மவுலியை அழைப்பார். தொழுகை நடத்தி அந்த உணவை புனிதப்படுத்த சொல்வார். உணவின் முதல் பகுதியே உணவில் உணவின் முதல் பகுதியை மகல்சாபதிக்கும் தாத்யா பாட்டிலுக்கும் அனுப்பி வைப்பார். அதன் பின்னர் அவரே பரிமாறுவார். பாபாவின் பொற்கரங்களால் பிரசாதம் பெறுவது என்பது சாதாரண காரியமா? அப்படி பெற்றவர்கள் பாக்கியமானவர்கள், இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அல்லவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை தம்மை தேடி வந்த பக்தர்களுக்கு பாபா இப்படி உணவு அளித்தார். ஆனால் அதன் பின்னர் பாபாவிற்காக வந்த காணிக்கைகள், பழங்கள், இனிப்பு பண்டங்களை என்ன செய்வது என்றே தெரியவில்லை. அவைகளை கொண்டு அவைகளை கொண்டு வந்த பக்தர்கள் மலை மலையாய் குவித்து விட்டனர். அவை.
அவைகளுக்கெல்லாம் பாபாவிற்கு நைவேத்தியமாக படைக்கப்பட்டன. முதலில் ஆரத்தி நிகழ்ச்சி. அடுத்து பாபா எல்லோரையும் ஆசீர்வதிப்பார். அணையாது எரியும் அடுப்பில் இருந்து எடுக்கப்பட்ட விபூதியை வழங்குவார். அதன் பின்னர் அவர் தர்காவில் உள் அறையில் அமர்வார். பக்தர்கள் கொண்டு வந்த அத்தனை உணவு பண்டங்களும் ஒன்றாக கலக்கப்படும். அதை எல்லோருக்கும் வழங்குங்கள் என்று பாபா தலையசைப்பார். எதிரே அமர்ந்த பக்தர்களுக்கு மட்டுமல்ல, வெளியே காத்து கொண்டிருக்கும் பக்தர்களுக்கும் வயிறும் மனமும் நிரம்பும் அளவிற்கு உணவு வழங்கப்படும். அந்த வழக்கம் இன்றும் சீரடியில் தொடர்கிறது. அதனால் பாபா அனைவருக்கும் உணவு சமைத்து அவர்கள் உள்ளமும் மனதும் நல்ல தூய்மையாக மனமும் நன்றாக நிரம்ப வே நிரம்ப வேண்டும் என்று நினைப்பார். பாபாவின் பசியை போக்கும் பணி இன்றும் பல்வேறு ஊர்களில் நடந்து கொண்டிருக்கிறது. ஓம் சாய்ராம். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு லைக் செய்யவும், நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும். மேலும் சாய்பாபாவின் அற்புதங்கள் தொடரும்.